வணக்கம் நேயர்களே, சேலம் சின்ன திருப்பதியில் ஓட்டு வீடு ஒன்று வாடகைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டை தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வெராண்டா இருக்குங்க. நல்ல ஜன்னல் வெளிச்சமாக இருக்குது, ஜன்னல் இருக்குங்க. இதில் ஒயிட் வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ஓட்டு வீடுங்க, வடக்கு பார்த்த வீடு. அடுத்து இது நடு ரூமுங்க. இதை பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் ஜன்னல் கொடுத்துருக்காங்க, நல்லா வெளிச்சமாக இருக்குங்க. அடுத்த ரூமுங்க. இது கிச்சனு. இதில் லாஃப்ட்டுக்கு பதிலாக மரப்பலகை கொடுத்துருக்காங்க. சாமானெல்லாம் அங்கே வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா திட்டுங்க. இந்த இடத்துல ஸ்டவ் வச்சுக்கலாங்க. கீழே கேப் இருக்குது. இந்த இடத்துல தண்ணி குடம் அப்படி வச்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா டேப் இருக்குங்க. பாத்திரம்லாம் இந்த இடத்துல விளக்கலாம். இதுலேயும் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட வாடகை மூவாயிரம் ரூபாய், அட்வான்ஸு பத்தாயிரம் ரூபாய். இது வடக்கு பார்த்த வீடுங்க. இதுக்கு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இண்டியன் டாய்லெட்டு காமனாக இருக்குங்க பேக் சைடில். இந்த வீடு சின்ன திருப்பதியில் இருக்குங்க. வாடகை மூவாயிரரூபா, அட்வான்ஸு பத்தாயிரரூபா. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதில் வாடகைக்கு வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். நிறைய பேர் இந்த மூவாயிரரூபா வாடகையில் நான் கேட்டிருப்பீங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா வந்து பார்த்துட்டு இமீடியட்டாக இதை ஆக்குப்பை பண்ணிக்கலாம். டூ வீலர் இந்த இடத்துல நிறுத்திக்கலாங்க. முன்னால் காரை போட்டிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.